ஹலோ ஐயா,
மாமா
ஓலாக்காரியா குத்தி போடுவேன்.
வானா மாமா, குண்டு குண்டா ஊங்கிடும்
எந்த வச்சு வச்சுக்கிறேன் பாத்தியா? பாத்தியா என் ஆயுதம்?
பாத்துக்கிற மாமா.
உங்க அம்மால சொருன்னு வச்சுக்க, நீ ரெண்டா போடுவ.
வானா மாமா,
ஏய், என்ன சொல்றீங்க?
வானா மாமா.
நாம ஊர் மேலே ஊர் மேலே தங்கி
தங்கி
ஊர் மலை ஊர் மலை தங்கி
ஓ ஓத்து பைப்பு
ஆமா மாமா, ஓத்து பைப்புக்கு.
ஓடி வரோம்.
ஆமா,
பௌத்து பைப்புக்கு
நீ என்ன சொல்ற? சொத்துன்றியா என்ன தோன்ற நீ?
நான் பீத்தொன்ற மாமா.
அத்தே தோன்றி அப்பதான் வயிறு ரொம்ப உப்புவ.
ஆமா மாமா, ஆமா மாமா.
இப்பதான் லைனுக்கு வரா.
வர்றேன் வர்றேன்.
தண்ணி போங்க மரத்துக்கும்.
பாடி காட்டுறாரு பாடி.
அப்பா வேணாம்.
கால முடிக்காதீங்க,
மாமா உனக்கு இஷ்டங்கடியே போது.
கால முடிக்காதீங்க. ஏய், தண்டல் எடுக்கிறேன், தண்டல் எடுக்கிறேன்.
தண்டால் புளி எடுக்கூடாது மாமா.
புங்க மரத்துக்கும், ஏய் ஏய், புங்க மரத்துக்கும் புளியா மரத்துக்கும் நீ வந்த கேட்கிற நன்றி.
மாமா.
இப்படி தேங்காய் முடி வச்சுக்கணும் நிலைமை என்ன ஆத்துக்கிட்டே ஆகத்த
ஓ மாமா.
பசி எடுக்குதுறியா?
மாமா கொஞ்சோண்டு பால் குடிச்சிடு.
எனக்கு ஓலா ஓலான்னு வருது.
ஐயோ
ஓ, அப்பாக்கு தராத,
கொஞ்சமா கொஞ்சமா குடுறா, கடிக்காத குடு.
நான் குடிக்கிறேம்மா, பசி எடுக்குது.
ஒட்டினா மொத்த ரத்தத்தாடி சேர்த்து உறிஞ்சிருவாங்க.
உந்தி எடுத்து பாய் பிடிக்கிறேன். அண்ணனு கூட கொடுக்காதா?
உறிஞ்சி உறிஞ்சா பாத்தியா,
உந்தி உந்தி எடுத்துக்கிற மாதிரி.
ஆமா மாமா.
இங்க உரிய உரிய அங்க வீங்கி போய்க்குது பாத்தியா?
ஆமா மாமா.
திட்டமா உரியனா அவன் கசிக்க உறிஞ்சான் பாரு.
ஆமா மாமா.
ஏன்டா இந்த பாய்ப்பிலே உங்களுக்கு?
அதனால அவனுக்கு வீங்கி போச்சு, உனக்கு வந்து போச்சு.
ஆமா மாமா.
ஏய் நாட்டுற
ஓ, எங்க போனா நட்டு
நாட்டுறே, எங்களை பார்த்தா நோக்கி எப்படி இதெல்லாம் வேணாம்.
மாமா கொஞ்சோண்டு குச்சிடு.
குடும்பத்தோட வந்துக்கிறீங்களே, யார் நீங்க? ஏமா
ஆளே சாவாடி இது தண்ணி கொடுக்குறாடா இவன்.
மாமா நீ இன்னும் கொஞ்சம் என் மூத்தா குச்சிடு.
என்ன பண்றது? குடும்பத்தோட வந்து, ஏய், குடும்பத்தோட வந்துக்கிறீங்களே, யாரு நீங்க?
ஏய், எங்களை பார்த்தா தெரியல, நாங்கள் தான் தும்புறவங்க.
ஓ தெரியல, யாருன்னு தெரியலையே. ஓ, தொம்பிடுறீங்களா?
ஆமா, வந்துக்கிற வேலை தேடி வாய்ப்பு தேடி வந்துக்கிற தும்புறவங்க.
என்ன இந்த பக்கம் வந்துங்கிறீங்க? ஆ, ஓ, குழம்பு தேடி வந்துக்கிறீங்க.
ஆமா, உங்ககிட்ட என்ன வேலை கொடுக்குறியா?
ஆ,
உனக்கு கல்யாணம் ஆகி போச்சா?
என்கிட்ட இரு. ஆ, கல்யாணம் ஆயிடுச்சு.
பசங்க இருக்குதா?
ஆ, இரு இரு.
எத்தனை பசங்க இருக்குது?
ஒரு பையன் ஒரு பொண்ணு.
உனக்கு தானே பிறந்தது?
இல்ல ஊரானுக்கு பிறந்ததா?
யோ, எனக்குதான் போந்துச்சா?
சந்தேகத்தை கேட்குறேன்பா.
எனக்குதான் போந்துச்சு.
உனக்கு பிறந்ததுன்னா ஓகே, இல்லை வேற விதமாலாம் சொல்லிட்டு போறேன்.
ஆ ஆ ஆ. ஐயா, சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்.
உன் மொண்டாட்டி பேர் ஜெயந்தி தானே?
உன்னை யாருன்னா கேட்டாங்களா இப்போ?
நாங்க அதை கொண்டு
எனக்கு தெரியும்.
ஆ ஆ.
புடிச்சிட்டோம்.
அசகண்ணன் எது எலுமிச்சை மாய் ஒன்று கூட இப்போ இப்போ காட்டுறேன்.
ஓ, அட்டே, எவ்வளோ பேர் வேலைக்கார நீ?
எலுமிச்சை மாய் கொடுறா. நீ எத்தாருலன்னா ஓலைக்கிலேயே மண்டி பொழந்துருண்டா.
இல்லைன்னு வந்துக்கிறேன்.
எலுமிச்சை மாயங்காண்டி இல்லை, உன் நிலைமை கட்டி போடுண்டா.
மாமா கோவப்படாதே.
இது
என்ன எழுதுமே?
ஒன்னும் தெரியாத உடம்புத்து பசங்க மோடி எடுக்க வந்துட்டாங்க டொம்பரோன்னு. டேய், கீழே பயத்துக்கும் வாயை பார்த்துக்கும் வித்தியாசம் தெரியாடா கங்காலையா. எலுமிச்சை மாதிரி நீட்டா இருக்குமா, குண்டா இருக்குமா?
எப்படி இருக்கான்? ஓ, எழுதுமே குண்டா தான் இருக்கான்.
எலுமிச்சை மாதிரி நீட்டா இருக்குதுன்னு வாயை பயத்து கொண்டாந்து கொடுக்குறேன். எப்படிடா உனக்கு பிறந்துச்சுன்னு சொல்ற ரெண்டு பசங்க?
அது ஊரானுக்கு பாரு.
இது உனக்கு தேவையாடா?
வாய போய் எத்தாந்துக்கு அங்க போறான்.
எப்படி எலுமிச்சை மாதிரி எப்படி இருக்குதுன்னு தெரியாது.
எழுதுமே இல்லையா?
என்னது எலுமிச்சை மாதிரி இல்லைன்னா அந்த இடமெல்லாம் போச்சுடா.
எழுதுமே இல்லை. ஆ
இப்ப குடு, நீ கொடுத்து பாரு, அந்த எலுமிச்சை மாதிரி நிலவரம் நான் இல்லை.
ஓ சுரேந்திரா, மானம் போறான் எழுதுமே தோணும்.
பத்தியா, நான் மொத்தம் கொடுக்குறேன் மொத்தம் கொடுக்குறேன்னு ஏதோ ஒன்று குறை வைக்க போறான்னு சொன்ன செவந்துச்சு வச்சியா. எலுமிச்சை மாயம் குடு,
ஏய், தோப்புல இருக்கிற நாம இல்லையாக்கா கரெக்டா வந்துச்சா?
ஒண்ணு குடு. வெளி வேலி வெளி வேலி. உங்க நாலு நாடி வேலி எதுக்கு கொடுத்தாருன்னா
மாமோ, நீ வச்சாங்கட்டி அந்த தூம ஜாக்கெட் உள்ள கை விடுறான்.
ரொம்ப
இல்ல ஜாக்கிட்டு எந்த கம்யூனிட்டி கண்டுபிடிச்சாலும் ஒரு நாளைக்கு முன்ன போடுறான், ஒரு நாளைக்கு பின்னால போடுறான்.
ஆ
பனின்னு போடுறவங்க கூட ஒரே கணக்கில் தான் போடுவான்.
ஆமா.
இந்த ரெண்டு கோடி வருது பாரு முன்ன, அது ஒரு நாளைக்கு பின்னால போடும், பின்னால போறது முன்ன வந்துடும்.
ஆ ஆமா. இந்தா ரொம்ப நீ கேட்டது
மாமோ, இதுதான் இப்பத்தி பேசுனு.
திருடு போன ஆறாம் மாசம் வந்தா மந்திரம் பலிக்குமா?
புரியல.
நீ என்ன சொல்ற?
என்ன சொல்றேன்னா,
இந்த பயத்தை இங்க வர வைக்கிறேன்,
நீ சப்புடா மாமோ, இவன் ஒழுங்கா சாப்பிட மாட்டேன்றான்.
டேய், இந்த பழத்தை
இங்க வர வைக்கிறேன்.
எங்க இங்க வர வைக்கிற?
உன்னால முடியுமா?
என்னால முடியாது.
ஆடுது பத்தியா?
ஆடு
நிறைய நிக்குதா?
நிக்கிறியா?
ஆடிங்க பார்.
ஆமா.
ஜெயந்தி உன்னா கூட வேணுமா வேணாவா?
ஏ ஏன் அங்க போற வேடியா?
வேணும் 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 வேணும்.
ஜெயந்தி உன்னா கூட இருக்கணுமா வேணாவா?
இருக்கணும் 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 இருக்கணும்.
இருக்கணுமா வேணாவா?
இருக்கணும்.
இங்க பார், இருக்கணுமா வேணாவா?
இருக்கணும்.
இல்ல இது வேணான்னு சொல்லுதே.
ஏய், என்ன நீ ஆட்டி வான்னு சொல்லு.
ஏய், நீ வச்சிரு, நீ புடி. உங்க கையில ஆடா இருக்குதா பார்க்கலாம். ஜெயந்தி வேணுமா வேணாவா?
வேணும்.
ஆட்டா
தலையாட்டினா ஆடத்தான் செய்யும்.
இது நீ ஆட்டு
டேய், தலையாட்டினா ஏன்டா பழம் ஆடுது?
பாக்குறியா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த பழம். ஏ ஜெயந்தி வேணாம். ஏ பாரு வர்ச்சிக்கா, ஏ பாரு வர்ச்சிக்கா, பாரு வர்றா ஜிகா பாரு. ஏ ஜிகா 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 ஜிகா. பண்ணணும்னா சமாச்சாரம் தெரியாத வித்தியில் இறங்குனா வித்த பலிக்காது.
ஆ இறங்குனா வித்த பலிக்காது.
புரியுதா?
புரியுது புரியுது புரியுது.
உனக்கு முக்கியமா மொண்டாட்டி உன் கையிலேயே இருக்கணும்.
ஆ ஆ சரி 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 சரி.
வந்துருச்சு தரேன். இது
ஆ
ஒரு பஞ்சு பந்து பண்ணா மாறும்.
ஆ பண் அடாங்க பஞ்சு பண்ணா மாறும்.
ஆ பாக்குறியா?
ஆ பாக்குறேன் பாக்குறேன்.
ஏதோ பாரு, வச்சுக்கா பாரு. ஏய் கண்ணு போடு, கண்ணு போடு, கண்ணு போடு, கண்ணு போடு.
யோ, என்ன அது ஏன் பண்ணு வந்துச்சியா?
அவன் டீல தொட்டுக்கிட்டா இல்ல.
சாப்பாட்டுக்கு டிஃபனுக்கு தொட்டுக்கிட்டு.
யோ, அது பண்ணு ஒத்துக்கிறான். என்ன பண்ணு அங்கங்க நசியும் போய்க்குதா? பிச்சு யாருன்னு வச்சுட்டாங்களா?
நாங்களும்
ஆ
பகவானாகிய கடவுள் கண்ணபிரான்
கண்ணபிரான்
பாண்டவர்கள் தாயாதிகள் மடித்து 3 வருடம் 6 மாத காலம்
பாண்டவர்கள் மடித்து ஆமா
தர்மர் ராஜாவாகவும் திரௌபதி ராணியாகவும் வாழ்ந்து வராங்க.
வாழ்ந்து வராங்க.
இதனால் வரைந்தும்
இதனால் பரியந்தம்
பக்கத்துணையாக நின்று
நின்று
சாதித்து கொடுத்தேன் தருமருக்கு.
தருமருக்கு சாதித்து கொடுத்தீங்க.
தருமரும் நினைக்கல, தம்பிமாரும் நினைக்கல, என் தங்கை திரௌபதியும் நினைக்கல.
நினைக்கல, ஓ
இவர்களுக்குள்ளே நாட்டாசை வந்து தருமன் பீமன் இருவரும் தருமருக்கு இல்லாமல் அர்ஜுனன் பீமனும் இருவரும் சேர்ந்து தருமனிடத்திலே மரியாதை இல்லாமல் அண்ணன் என்றும் பாராமல் அடி அடி என்று அடித்தார்கள்.
நாட்டாசை வந்து சேர்ந்து
அடித்தார்கள்.
பாகம் மூன்று தான் வேண்டும் என்று கேட்க நகுல சகாதேவர் என் அன்னைக்கு பிறக்கவில்லை, தாசி பெற்ற பிள்ளைகள் என்று தெரிவித்தார்.
கேட்க பிள்ளைகள் என்று தெரிவித்து விட்டார்கள்.
உடனே பாஞ்சாலிடம் போச்சு கட்டு.
கட்டு அங்க போச்சு.
ஆமா, அண்ணவள் வார்த்தையும் பீமன் அர்ஜுனன் கேட்கவில்லை.
கேட்கல.
மறுபடியும் குந்தமாதேவிடம் சென்றது.
சென்றது.
செய்யக்கூடாத செயலை செய்தான் அர்ஜுனன்.
அர்ஜுனன்
அவன் வரும் நிலைமை அவனுக்கே தெரியாமல் கோபத்தில் நாம் என்ன செய்கிறோம் என்று இந்த நாட்டு ஆசை யாருக்கு வந்தா எவன் வச்சு நாட்டாண்டா நாடு நல்லா இருக்கின்ற தகுதி இல்லாத நாட்டுக்கு ஆசைப்படக்கூடாது.
வந்தா ஆசைப்படக்கூடாது.
நாட்டின் மீது ஆசை கொண்டார்கள் பீமன் அர்ஜுனன்.
அர்ஜுனன்
நகுல சகாதேவர்களுக்கு நாடு கொடுக்க மறுத்து பாகம் மூன்றாக பிரிக்க
மறுத்து பிரிக்க
பீமனானவன் குந்தமாதேவியை அடியடி என்று அடிக்க பெற்ற தாயும் தந்தையும் எவ்வளவு கஷ்டம் நமக்கு தாய் தந்தையர் கொடுத்தாலும் மனமேனு பொறுத்துண்டு போனா அவன் நல்லாவே இருப்பான்.
அடிக்க கொடுத்தாலும் நல்லாவே இருப்பாங்க.
ஆனா பெற்ற தாய் தந்தையரை எவன் ஒருவன் அடிக்கின்றானோ மாதா வயிறறியே வாழா ஒரு காலம்.
ஆமா, ஒரு காலம்
பெற்ற தாயானவள் வயிறெறிந்து சாபமிட்டால் அடித்த பிள்ளை காணாமல் போய்விடும்.
இட்டால் ஆமா,
போவான் அங்கிருந்து பைபாஸ் போவான், திரும்பி வரமாட்டான்.
வரமாட்டார்.
பெற்ற தாயை யார் ஒரு பிள்ளை அடிக்கின்றானோ அவனுக்கு வரும் நிலைமை இப்ப வரும் பாரு.
நிலைமை
அதை பார்த்தாவது திருந்துங்க திருந்துவாங்கன்றா.
வாய்ப்பில்லை.
ஏன் தெரியுமா திருந்துவாங்களான்னு கேக்குறேன். இனிமேல் இதுமே தான் நடக்க போகுது.
உண்மைதான், உண்மைதாங்க.
கூத்திலே இருக்குதுடா அம்மா அப்பா அம்மா ஓதிக்கிற கதை, நம்மளும் ஓதிக்கலாண்டான்னு ஓதிக்க போறானு.
ஆமா, ஆகட்டும், கரெக்டு தான்.
அப்படி நாங்கள் வந்தோம்.
வந்து
பாஞ்சாலியானவள் அழைக்க குந்தமாதேவியும் பாஞ்சாலியும் கண்டேன்.
அழைக்க கண்டு
அவர் எடுத்துரைத்தார்கள்.
ஆமா,
அவர் வார்த்தை கேட்டு அர்ஜுனன் பீமனிடத்திலே செல்ல தகாத வார்த்தையால் என்னை ஏசினான் பேசினான்.
செல்லு ஏசினார் பேசினார்.
அந்த துரியோதனன் பேசுனதே கம்மி.
கம்மி.
ஆணவத்தில் இவர்கள் இருவரும் ஆடினார்கள்.
ஆடினார்கள்.
எரித்து அடங்கணும்னா கொதிக்கிட்டு அடங்கணும்னா இசிக்கிறேன்.
ஒதுக்கிட்டு ஆடணும்னா எரித்து இழுக்கணும்.
என்ன செய்தேன்? தருமனுக்கு 20, பீமனுக்கு 18, அர்ஜுனுக்கு 18, 4 பிரிச்சு பத்திரம் எழுதியாச்சு.
18 எழுதாச்சு, கொடுத்தாச்சு.
அவரவர் கரத்திலே கொடுத்தாச்சு. நான் வெறுமன் இருப்பனா?
அதானே.
என் தங்கை கண் கலங்கினாலே என் அத்தை விதவினுடைய நெட் மாங்கல்ய சூடலாமடா ஒரு பிள்ளை?
சூடக்கூடாதுங்க.
செய்யாத செயலை செய்தானே, அவனுக்கு வரும் நிலைமை அவனுக்கே தெரியாது.
தெரியாது.
பிறகு என்ன நடக்க போவது என்று தெரியாமல் ஆத்திரம் அறிவுக்கு சத்ரு. கோபத்திலே எதை வேணா பண்ணிடலாம்.
ஆமா.
பின்வரும் விளைவுகளை யோசித்து செயல்படணும்.
யோசித்து செயல்படணும்.
அதனால் இந்த செயலை செய்தான். பத்திரம் எழுதி கொடுத்திருக்கிறேன்.
கொடுத்துருக்கீங்க.
கொடுத்திருக்கேன். அவன் மறுபடியும் அந்த நாட்டை வச்சுக்கின்னு ஆளுவான்ற
என்ன பண்ண போறீங்க?
அதனாலே கொடுத்த பத்திரத்தை மீட்க நாங்கள் எங்கள் குடும்பத்தோடு உருமாறி தொம்பரவன் தொம்பர்சி.
வந்திருக்கிறீங்க. ஆகட்டுங்க.
பாத்தியா என் குழந்தை எப்படி இருக்குது?
அருமையாகுதுங்க.
இவன் உறிஞ்சி உறிஞ்சி ஆத்தா பால் மொத்தம் உறிஞ்சி இவன் ஏற்றான், இவன் போட்டான்.
எனக்கு ஒரு சந்தேகம் டொமர்றா.
என்ன?
நீங்க மூணு பேரும் ஒல்லியாகிறீங்க, இது என்ன இவ்வளோ பச்சுக்குது?
அதான் மொத்தமா உறிஞ்சிட்டான்,
ஆ.
ரத்தத்தை கசிக்கிட்டான், ஒரே ஒரு உறிஞ்சிட்டான் பாரு, மாடு தோட்டி உரியுது
கத்திக்கு.
ஆமா, குழந்தைய கண்ணு வைக்காது.
பாத்தீங்க. புரியுதா?
ஆ.
இப்ப மோடி அடிக்க மோடி வைக்க வந்துக்கிறோம்.
ஆ. வந்துக்கிறீங்க. ஆ.
நாட்டின் ராஜா யாரு?
நாட்டுக்கு ராஜா பீமசேனன்.
அவன் சொல்லு.
ஆகட்டும்.
கூப்பிடுறாடி.